ஓம் நமச்சிவாயா. 80 ஆண்டுகளுக்கு பிறகு விபரீத ராஜயோகத்தை தட்டி பறிக்கப் போகும் மீனராசிக்காரர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரப்போகிறார். இதனால் கஷ்டங்கள் நீங்கி 4 ராசிகள் பிரகாசிக்க உள்ளன. அதில் முதல் ராசியாக மீனராசிக்காரர்கள் தான் அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள். குறிப்பாக வேலையில்லாமல் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு நல்ல இடத்தில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைகள் கிடைக்கும். வேலை மாறுதலுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். நேர்முக தேர்வு முடித்துவிட்டு காத்திருப்பவர்களுக்கு விரைவில் அந்த வேலை கிடைக்கலாம். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். இந்த ராஜயோகம் வாழ்க்கையில் புதிய நேர்மறை மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வரும். இந்த விபரீத ராஜயோகம் எப்படி என்றால், சனி பகவான் தற்போது மீன ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். சனி பகவான் மீனத்தில் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் உருவாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சனி பகவான் பொதுவாக ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் வரை இருப்பார். அவர் ஒரு ராசியை முழுமையாக சுற்றி வர 30 ஆண்டுகள் ஆகும் என்பதால் இந்த ராஜயோகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைப்பது அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. அதேபோல் இந்த யோகம் ஒருவருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. சிம்ம ராசியில் 6 மற்றும் 7வது வீட்டின் அதிபதியான சனி பகவான் 8வது வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைந்து பயணிப்பதால் மீன ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் உருவாகிறது. அதேபோல் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில நாட்களில் மட்டும் நடக்கும் நிகழ்வுகள் தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். கட்டுப்படுத்துவது நன்மை தரும். திடீர் பண தேவை உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. அது மட்டுமில்லாமல் மன தைரியம் அதிகரிக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை வெளிப்படும். பாடங்கள் படிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவீர்கள். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. இதையெல்லாம் தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு சப்தமாபதி புதன் பகவான் பஞ்சமத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகமாகும். சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும். விரும்பியவரை திருமணம் செய்யும் யோகமும் உண்டாகும். ஏழரை சனி நடப்பதால் சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜென்ம சனி காலத்தில் ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட தேவையில்லை. அது மட்டுமில்லாமல் உங்கள் ராசியில் சனி பகவான் அமர்ந்து ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்கு அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல வருமானங்கள் வரும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக உங்களுக்கு கார் வாங்கும் யோகமும் இருக்கிறது. சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மேலும் ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதேபோல் உங்கள் நிதானம், உங்கள் கோபம், உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்தினால் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யும் யோகமும் ஏற்படும். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாக இருக்கப் போகிறது. காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வது மிக மிக நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இதேபோல் உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.